ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
ஆர்ப்பாட்டம் ஐயா ஆர்ப்பாட்டம், எங்க பொன்மேனி கிளையில் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஐயா ஆர்ப்பாட்டம், எங்க பொன்மேனி கிளையில் ஆர்ப்பாட்டம்.
உப்பு போட்டு சாப்பிடுற இந்த தொழிலாளிகளின் ஆர்ப்பாட்டம்.
உப்பு போட்டு சாப்பிடுற தொழிலாளிகளின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஐயா ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு முழுசும் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் ஐயா ஆர்ப்பாட்டம், தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம்.
புதிய ஒப்பந்தம் பேச முடியாம துப்பு கட்ட ஆட்சிக்கு எதிராய். வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், ரெண்டா நாளா வேலை நிறுத்தம்.
வேலை நிறுத்தம், வேலை நிறுத்தம், ரெண்டா நாளா வேலை நிறுத்தம்.
மழையும் வெயிலும் பார்க்கல, நாங்க புயலும் தண்ணியும் பார்க்கல.
மழையும் வெயிலும் பார்க்கல, புயலும் தண்ணியும் பார்க்கல.
மழையும் வெயிலும் பார்க்கல, நாங்க புயலும் வெள்ளத்தை பார்க்கல.
மழையும் வெயிலும் பார்க்கல, நாங்க புயலும் வெள்ளத்தையும் பார்க்கல.
ஓடி உழைக்கிற தொழிலாளிக்கு பட்டநாமமா ஏற்கல.
ஓடி உழைக்கிற தொழிலாளிக்கு பட்டநாமமா ஏற்கல.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
ஒரு நாளைக்கு 30 ரூபா இடைக்கால நிவாரணமா?
ஒரு நாளைக்கு 30 ரூபாய் இடைக்கால நிவாரணமா?
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், எடப்பாடியே ஏற்க மாட்டோம்.
பேசி தீரு, பேசி தீரு, எடப்பாடியே பேசி தீரு.
பேசி தீரு, பேசி தீரு, எடப்பாடியே பேசி தீரு.
பேச உனக்கு தெரியலன்னா மந்திரி சபைய காலி பண்ணு.
பேச உனக்கு தெரியலன்னா மந்திரி சபைய காலி பண்ணு.
பேசி தீரு, பேசி தீரு, எடப்பாடியே பேசி தீரு.
பேசி தீரு, பேசி தீரு, எடப்பாடியே பேசி தீரு.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிய சொல்லி தரோம்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிய சொல்லி தரோம்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிக சொல்லி தரோம்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளியே சொல்லி தரோம்.
விஜயபாஸ்கர் அண்ணாச்சி, ஆனா உங்களுக்கு என்னாச்சு? விஜயபாஸ்கர் அண்ணாச்சி, அட உங்களுக்கு என்னாச்சு?
விஜயபாஸ்கர் அண்ணாச்சி, உங்களுக்கு என்னாச்சு?
18 மாசமாக தொழிலாளியின் பேச்சுவார்த்தை.
18 மாசமாக தொழிலாளியின் பேச்சுவார்த்தை.
என்னாச்சையா என்னாச்சு? விஜயபாஸ்கரனே என்னாச்சு?
என்னாச்சையா என்னாச்சு?
ஒரு நாளைக்கு 30 ரூபாய் இடைக்கால நிவாரணம்.
ஒரு நாளைக்கு 30 ரூபாய் இடைக்கால நிவாரணம்.
பிச்சை காசு வேணாம் ஐயா, பிச்சை காசு வேணாம் ஐயா.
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 துண்டாதையா, துண்டாதையா, வேலை நிறுத்தத்தை துண்டாதையா.
துண்டாதையா, துண்டாதையா, வேலை நிறுத்த துண்டாதையா.
சீண்டாதையா, சீண்டாதையா, தொழிலாளிய சீண்டாதையா.
சீண்டாதையா, சீண்டாதையா, தொழிலாளியே சீண்டாதையா.
சீண்டாதையா, சீண்டாதையா, தொழிலாளிய சீண்டாதையா.
சீண்டாதையா, சீண்டாதையா, தொழிலாளியே சீண்டாதையா.
கத்திரிக்காய் வேலைய பாருங்கம்மா, அது கடலை தாண்டி ஓடுதம்மா. ரயிலு கட்டணம் பாருங்கம்மா, தண்டவாளத்தை தாண்டி ஓடுதம்மா. ரயிலு கட்டணம் பாருங்கம்மா, தண்டவாளத்தை தாண்டி ஓடுதம்மா. கேசு வேலைய கேளுங்கய்யா, அது மாசம் 100 ஏறுதையா. சம்பளம் மட்டும் குறையுதையா, காரணத்தை சொல்லுங்கய்யா.
சம்பளம் மட்டும் குறையுதையா, காரணத்தை சொல்லுங்கய்யா.
வருஷம் ரெண்டு ஆகி போச்சு பாஸ்கரன் பேசல.
வருஷம் ரெண்டு ஆகி போச்சு பாஸ்கரன் பேசல.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிக சொல்லி தரான்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிய சொல்லி தரான்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிக சொல்லி தரான்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிய சொல்லி தரான்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிக சொல்லி தரான்.
ஆனா ஊனா தெரியலன்னா தொழிலாளிய சொல்லி தரான்.
இடைக்கால நிவாரணம் 30 ரூபா நியாயமா?
இடைக்கால நிவாரணம் 30 ரூபா நியாயமா?
30 ரூபா வாங்கிக்கிற உங்களுக்கு சம்மதமா?
30 ரூபா வாங்கிக்கிற உங்களுக்கு சம்மதமா?
எடப்பாடி அண்ணாச்சிக்கு பல கோடி சொத்துங்க.
எடப்பாடி அண்ணாச்சிக்கு பல கோடி சொத்துங்க.
பன்னீர் அண்ணாச்சிக்கு பல கோடி சொத்துங்க.
அண்ணாச்சிக்கு பல கோடி சொத்துங்க.
ஓடி உழைக்கும் தொழிலாளிக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
ஓடி உழைக்கும் தொழிலாளிக்கு என்ன இருக்கு சொல்லுங்க.
பல்லாயிரம் கோடிகளை சேர்த்து புட்டு நடுங்கிற.
பல்லாயிரம் கோடிகளை சேர்த்து புட்டு நடுங்கிற.
மோடி அண்ணே வந்ததுமே கூணாக வளையிற. மோடி அண்ணே வந்ததுமே கூணாக வளையிற.
மோடி அண்ணே வந்ததுமே.
தூண் விழுந்த மந்திரி சபை எங்களுக்கு வேணாங்க.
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 பேசி தீரு, பேசி தீரு, கோரிக்கைய பேசி தீரு.
பேசி தீரு, பேசி தீரு, கோரிக்கைய பேசி தீரு.
எங்க இருக்க, எங்க இருக்க எங்க அண்ணன் பன்னீரு?
எங்க இருக்க, எங்க இருக்க எங்க அண்ணன் பன்னீரு?
தொழிலாளி வடிக்கிறானே நித்தம் நித்தம் கண்ணீரு.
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 ஐயா வீட்டு சொத்தை நாங்க ஒன்னா சேர்ந்து கேட்கல.
ஐயா வீட்டு சொத்தை நாங்க ஒன்னா சேர்ந்து கேட்கல.
உங்க பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்ச சொத்தை நாங்க கேட்கல.
பாட்டன் பூட்டன் சேர்த்து வச்ச சொத்தை நாங்க கேட்கல.
வெயில் மழைய பார்க்காம ஓடி நாங்க உழைக்கிறோம்.
வெயில் மழைய பார்க்காம ஓடி நாங்க உழைக்கிறோம்.
எங்க காசை கேட்டாக்க ஏப்பா நீ முறைக்கிற?
எங்க காசை கேட்டாக்க ஏப்பா நீ முறைக்கிற?
எங்க காசை கேட்டா நீ திருமுல்லா ஏற்கிற.
எங்க காசை கேட்டா நீ தில்லு முல்லா ஏற்கிற.
அதிகாரிகளை ஏவி விட்டு கும்பிடு போட வைக்கிற.
அதிகாரிகளை ஏவி விட்டு கும்பிடு போட வைக்கிற.
வண்டி ஓட்டுங்க சாமி எல்லாரும் கெஞ்சத்தான வைக்கிற.
வண்டி ஓட்டுங்க சாமி கெஞ்சத்தான வைக்கிற.
அப்படிப்பட்ட அதிகாரியையும் நொண்டி அடிக்க வைக்கிற.
அப்படிப்பட்ட அதிகாரியை நொண்டி அடிக்க வைக்கிற.
தொழிலாளிய அதிகாரிய திட்டமிட்டு பிரிக்கிற.
தொழிலாளிய அதிகாரிய திட்டமிட்டு பிரிக்கிற.
ஒரு நாளைக்கு 30 ரூபாய் இடைக்கால நிவாரணம்.
ஒரு நாளைக்கு 30 ரூபாய் இடைக்கால நிவாரணம்.
ஏய்க்காதே, ஏய்க்காதே, எடப்பாடியே ஏய்க்காதே.
ஏய்க்காதே, ஏய்க்காதே, எடப்பாடியே ஏய்க்காதே.
மந்திரி சீட்டில் உட்கார்ந்துட்டு வெட்டியாரி கேட்காதே.
மந்திரி சீட்டில் உட்கார்ந்துட்டு வெட்டியாக கேட்காதே.
எடப்பாடியே, எடப்பாடியே, பேசி தீரு, பேசி தீரு.
எடப்பாடியே, எடப்பாடியே, பேசி தீரு, பேசி தீரு.
தொழிலாளிக மட்டும் இல்ல, மக்களை கூட்டி போராடுவான்.
தொழிலாளிக மட்டும் இல்ல, மக்களை கூட்டி போராடுவோம்.
தொழிலாளிக மட்டும் இல்ல, விவசாய கூட்டி போராடுவோம். போராடுவோம், போராடுவோம், இறுதி வர போராடுவோம்.
போராடுவோம், போராடுவோம், இறுதி வரை போராடுவோம்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், வேலை நிறுத்தம் வெல்லட்டும்.
காவல்துறை அண்ணாச்சிகளுக்கு கும்பிடு போட்டு வணங்குறோம்.
காவல்துறை அண்ணாச்சிக்கு கும்பிடு போட்டு வணங்குறோம்.
தொழிலாளிகள் நிலைமைகளை புரிஞ்சதால வணங்குறோம்.
தொழிலாளி நிலைமைகளை புரிஞ்சதால வணங்குறோம்.
சல்யூட்டையா சல்யூட்டு, காவல்துறைக்கும் சல்யூட்டு.
சல்யூட்டையா சல்யூட்டு, காவல்துறைக்கு சல்யூட்டு.
போக்குவரத்து தொழிலாளிகள் நிலைமைகளை புரிஞ்சுக்கிட்ட
போக்குவரத்து தொழிலாளிகள் நிலைமைகளை புரிஞ்சுக்கிட்ட
பொதுமக்கள் அத்தனை பேருக்கும் நெஞ்சார்ந்த சல்யூட்டு.
பொதுமக்கள் அனைவரும் நெஞ்சார்ந்த சல்யூட்டு.
தொடரும் ஐயா தொடரும் ஐயா, வேலை நிறுத்தம் தொடரும் ஐயா.
தொடரும் ஐயா தொடரும் ஐயா, வேலை நிறுத்தம் தொடரும் ஐயா.
இறுதி வெற்றி காணும் வர வேலை நிறுத்தம் தொடரும் ஐயா.
இறுதி வெற்றி காணும் வர வேலை நிறுத்தம் தொடரும் ஐயா.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், நம்ம போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், நம்ம போராட்டம் வெல்லட்டும்.
வெல்லட்டும் ஐயா வெல்லட்டும், நம்ம போராட்டம் வெல்லட்டும்.